செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கன்னிராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ராசி அதிபதிக்கு புதன் எப்படி எப்படி கிரகங்கள் இருக்கு, புதனுக்கு வந்து அந்த கன்னி ராசிக்கு வந்து எந்தெந்த கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, ராசி அதிபதியாகிய புதனே பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டாம் இடத்துல நட்பு வீட்டில் இருக்கிறார். எப்போ சிம்மத்தில் இருக்கார். சிம்மத்தில் இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாதத்தின் கடைசி இரண்டு வா மாதங்கள் ராசிக்குள்ளேயே வரார். ஸோ ராசி அதிபதியோட வலுவான நிலை வந்து கன்னிராசிக்கு ஒரு நல்ல விஷயங்கள். ராகு கேது பெயர்ச்சி முடிந்து மூணு மாதம் ஆனதுலேருந்தே கொஞ்சம் கன்னிராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் படிப்படியாக பிரச்சனைகள் நீங்கி கிளாரிட்டி ஆஃப் மைண்டுக்குள்ளே போயிட்டு இருக்காங்க. உறவுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு மே மாதம் வரைக்கும் இருந்த அந்த கன்ஃபியூஷன்லாம் நீங்கி அடுத்து நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுல ஒரு தீர்க்கமான சில எண்ணங்கள், தீர்க்கமான சில முடிவுகள்லாம் நோக்கி கன்னிராசிக்காரர்கள் பலர் போய் கொண்டிருக்கிறாருங்கிறது தான் உண்மை. அந்த அம அமைப்பில் பார்த்தீங்கன்னா குருவே பத்தாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடம்ங்கிற அந்த தனஸ்தானத்தை பார்த்து கொஞ்சம் கேஷ் ஃப்ளோ ஜென்ரேட் பண்ணுறார். சில நல்ல இதுவரை கொஞ்சம் இறுக்கமான ஒரு சூழ்நிலை இருந்தது. கொஞ்சம் கடந்த மூணு நாலு மாசமாவே கொஞ்சம் பாசிட்டிவான சில குரோத், ஃபார்வர்டு மூவ்மெண்ட் கிடைக்குது. ராகு ஆறாம் இடத்துல குரு பார்வை பெறுகிறார். கேது பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது கொஞ்சம் சுப கடன்கள், வெளிநாடு போகிறது, அடிக்கடி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ரிலேட்டடாக போயிட்டு வர்றது, சில டிராவலிங்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு கொடுக்குது. சனி ஏழாம் இடத்துலேருந்து ராசியை பார்க்கறதுனால கொஞ்சம் டென்ஷன், கொஞ்சம் வேலை பளு, நண்பர்கள், பங்குதாரர்கள், கிளையண்ட்ஸ், வெண்டாஸ், அதில் வந்து கொஞ்சம் நிறைய ஆக்டிவிட்டி எல்லாம் போகக்கூடிய அமைப்புகள் முடிந்தது. ஸோ நல்ல குரோத் ஓரியன்டான டைம் தான் கன்னிராசி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே சமயத்தில் சில விஷயங்கள் வந்து பாசிட்டிவாகவும் இருக்குது, சில விரயங்களும் இருக்குது, சில சுப விரயங்களாகவும் நம்ம பண்ண வேண்டியதாக இருக்குது. அதே சமயத்தில் இப்போ ராசி அதிபதி நல்லா இருக்கிறதுனால நம்ம சிலதெல்லாம் திட்டங்கள் தீட்டி நம்ம சிலதெல்லாம் செயல்பட முடியும். பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. பட் இதில் என்ன பாருங்க, கடைசி ரெண்டு வாரம் புதனும் சூரியனும் சனி பார்வை பெறுகிறார். அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைச்ச அளவுக்கு ஸ்பீடாக ஏதாவது நடக்காது. ஸோ கொஞ்சம் பிளான் பண்ணலாம், ஆனால் அந்த பிளான் வந்து உடனே நடந்துரும், நினைச்ச மாதிரியே நடக்குங்கிறதுல கொஞ்சம் மாறுபட்டு கொஞ்சம் டிலே ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்குங்கிறது தெரிஞ்சு அதை மென்டலாக ப்ரிப்பேர்டாக நீங்கள் வந்து செயல்படுவது நல்லது. பிளான் பண்ணுவதில் வந்து கெட்டிக்காரத்தனமான ஒரு ராசி வந்து கண்டிப்பாக கன்னிராசி ஒரு ராசி. அதில் சுக்கிரன் வந்து பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடம் வரும் பொழுது சில சுப செலவுகள், சில இன்வெஸ்ட்மெண்ட், சில இதெல்லாம் பிளான் பண்ணி பயங்கரமாக பண்ணுவோம், குறிப்பாக செப்டம்பர் மாதம். ஆனால் அதில் வந்து அந்த ராசி அதிபதியும் சூரியனும் கடைசி மூன்றாவது நாலாவது வாரத்தில் சூரிய சனியின் பார்வை பெறும் பொழுது நம்ம நினைச்சது வந்து ராங்கா போயிடுமோன்னு ஒரு பயமும் கொடுக்கும். ஆனால் இதில் என்னன்னா டிலே தான் கொடுக்குமே ஒழிய பிரச்சனை இல்லை. இப்போ செப்டம்பர்ல நடக்க வேண்டியது அடுத்த ரெண்டு மாதங்களில் மூணு மாதங்களில் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. உங்களுடைய வேகத்துக்கும் உங்களுடைய டைம் லைனுக்கும் உங்களுடைய ஸ்கெடியூலுக்கும் நடக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள். குறிப்பாக பிஸ்னஸ்மேன், என்டர்பிரினர்ஸ், வேலையில் இருக்கிறவங்க, ஒரு வேலையை விட்டு ஒரு வேலை மாறணும், சில விஷயங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, குடுக்கல் வாங்கல் விஷயங்கள், பார்ட்னர்ஷிப் விஷயங்கள், ஒரு இடத்த கொடுத்து இன்னொரு இடம் வாங்குறது, பிஸ்னஸ் விஷயங்கள், சில டீலிங் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருந்து நம்ம வந்து சாதிக்கக்கூடிய அமைப்புகளாக தான் நிற்க ஒழிய எடுத்தமா கமுத்தனமானு போகக்கூடிய அமைப்புகள் வந்து இப்போ கிரக அமைப்புகள் இல்லை. பட் என்னதான் சொன்னாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு மே மாதம் இருந்த அந்த அமைப்போட இப்போ ஃபார் பெட்டரான அமைப்பில் தான் நம்ம கன்னிராசிக்காரர்கள் இருக்காங்க. பட் இருந்தாலும் அதில் பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய அமைப்பில் கொஞ்சம் நம்ம ஒரு எக்ஸ்ட்ரா டைம் லைன்ஸ் வச்சு கொஞ்சம் ஒர்ஸ்ட் கேஸ் சினாரியோக்கும் நம்ம மென்டலாக ப்ரிப்பேர்டாக இருந்து தான் நம்ம பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்குது. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய விஷயத்தில் ஒரு நேர்த்தியான அமைப்புகள் இருக்குது. அதுவும் மாதத்தின் இறுதியில் வந்து கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன், ஃபோக்கஸ் தேவைப்படக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் சீனியர் சிட்டிசன்ஸும் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் பண்ணக்கூடிய அமைப்புகளில் கொஞ்சம் தோய்வுகள் இருக்குது. உடல் உபாதைகள் வரக்கூடிய அமைப்புகளில் கொஞ்சம் இருக்குது. கரெக்டான ட்ரீட்மெண்ட் கண்டுபிடிச்சி அதை நம்ம பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதே சமயத்தில் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அது மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, திடீர் பயணங்கள் அதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, குறிப்பாக ராகு திசை கேது திசை போகிறவங்களுக்கு, சூரிய திசை போகிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக உண்டு. ஸோ இதுதான் ஒரு ஜென்ரலான ஒரு ப்ரிடிக்ஷனே ஒழிய, பட் என்னதான் கூட்டி கழித்து பார்த்தாலும் கடந்த பதினாறு பதினெட்டு மாதங்களுக்கு கம்பேர் பண்ணுறப்ப நல்லாவே ஒரு கிளாரிட்டி நோக்கி போய் கொண்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சில விஷயங்கள் பாசிட்டிவாக நம்ம பிளான் பண்ணி பண்ணாலும் அதில் சில விஷயங்கள் லேட் ஆகக்கூடிய அமைப்புக்கும் கைமீறி போகக்கூடிய அமைப்புகளும் இருக்குங்கிறத நம்ம உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பிளான் பி பிளான் சி வச்சு நம்ம செயல்படும் பொழுது வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய முடிவுகள் இன்னுமே துல்லியமாக எடுத்து வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னதான் இருந்தாலும் ராசி அதிபதி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறார். ஸோ நம்ம எண்ணத்தில் தீர்க்கம் இருக்கும், நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த குறிக்கோளில் ஒரு வலு இருக்கும். அதே சமயத்தில் சூரியனும் லக்னத்தில் வரும் பொழுது தவறு இல்லை. அதே சமயத்தில் சுக்கிரனுங்கிற ராஜயோகாதிபதி பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்பொழுது நல்ல ஒரு செலவு செய்யக்கூடிய அமைப்புகள், பணம் வந்து பிரச்சனை இல்லை. நான் சொன்ன மாதிரி சில சுப விஷயங்கள் வந்து நடக்கக்கூடிய அமைப்புகள்லாம் கண்டிப்பாக உண்டு. செவ்வாய் ராசிக்குள்ள இருந்து இவ்வளவு நாளா பிரச்சனை பண்ணிட்டு இருந்த, கடந்த ரெண்டு வாரமாக September first week second week பண்ணிட்டு இருந்த அந்த செவ்வாய் மாறி இரண்டாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுவது மென்டலா நம்ம ஜூன் ஜூலை மாதத்துல வந்து பெரிய பிரச்சனையாக இருந்த சில விஷயங்கள்லாம் நீங்கி கொஞ்சம் நல்ல பாசிட்டிவான சில விஷயங்களுக்கு போகக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய அமைப்புக்கு போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராசிக்குள்ள இருந்து சனி பார்வை பெற்று நம்ம பிரச்சனைகள், வீட்டில் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், ஃபேமிலியோட ஒரு அன்னோனியம் இல்லை, பங்குதாரர்களிடையே ஒரு கருத்து வேறுபாடு, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் கொடுத்துட்டு இருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ third and fourth week of September பார்த்தீங்கன்னா சில பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. பட் ஒரே விஷயம் வந்து கொஞ்சம் லேட்டாகி முடியக்கூடிய அமைப்புகள் இருக்குங்கிறத நம்ம முதலே சொன்ன மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்க. பட் ஓவராலாக பாஸ் பார்க்கும் பொழுது செவ்வாய் வந்து ராசி விட்டு நீங்குவது ஒரு அருமையான ஒரு மாற்றமாக கன்னி ராசிக்காரர்களுக்கு எடுத்து, அதே ரெண்டாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறும் பொழுது ரியல் எஸ்டேட், இது மாதிரி மெடிக்கல் துறையில், கேட்ரிங் துறையில், ஸ்போர்ட்ஸ் லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் உண்டு. அதே குறிப்பாக செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்புகள்லாம் கண்டிப்பாக உண்டு. ஸோ கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு மிகவும் பாசிட்டிவான சில விஷயங்கள் குறிப்பாக செகண்ட் ஹாஃப் ஆஃப் செப்டம்பர் வந்து ஜாதகர் கன்னிராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. தொழில் மேன்மை, காசுல பணப்புழக்காட்டங்கள் அதிகமாகுது, வெளிநாடு தொடர்புகள் மூலமாக ஜெயிப்பது. அதே சமயத்தில் இதுவரை இருந்த ஒரு சுணக்கங்கள், கருத்து வேறுபாடுகள், கிளைண்ட்ஸ் ஏதோ ஒரு விஷயங்கள் நமக்கு ஸ்டாப் பண்ணி ஒரு விஷயத்தை பெறுவதற்கு, ஒரு கான்ட்ராக்ட் பெறுவதற்கோ, ஒரு ஒரு அமைப்பு நம்ம ஒரு டீல் நம்ம முடிக்கிறதுக்கோ பிரச்சனையாக இருந்ததெல்லாம் கொஞ்சம் தடைகள் நீங்கி வரக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி வேலை மாற்றம் நோக்கி கொண்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான சேஞ்சு, அது மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அந்த ராகு கேதுகள் விலகி கன்னிராசிக்காரர்கள் அடுத்த கட்ட வாழ்க்கையில் அடுத்த படிநிலைக்கு போயிட்டு கொண்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு மாதமாக கட்டாயம் இது இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசி அதிபதியும் நன்றாக இருக்கிறார், ராஜோதிபதியும் நன்றாக இருக்கிறார், சூரியனும் நன்றாக இருக்கிறார், செவ்வாயும் நன்றாக இருக்கிறார். இதுல மற்ற மாத கிரகங்களும் ஓரளவுக்கு நல்ல அமைப்புகள் தான் இருக்கு. இதுல என்னன்னா சனி ராசியை பார்க்கக்கூடிய கண்டக சனி என்று சொல்லப்படுகிற அந்த இது மட்டும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில வந்து இப்போ ஒரு ப்ரெஷரும் ஒரு ஸ்ட்ரெஸ் கொடுத்துட்டே இருக்கும். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், நெக்ஸ்ட் என்ன பண்ணணுங்கிற ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே நம்ம ஒர்க் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்குமே ஒழிய அதுதான் ஆரோக்கியமான ஒரு டெவலப்மெண்ட்டாகவும் இருந்து அடுத்தடுத்து நீங்கள் மீட் பண்ணக்கூடிய அமைப்பு, அடுத்தடுத்து நீங்கள் செய்யக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து உத்வேகத்தோடு செயல்படக்கூடிய அமைப்பாகவும் இருப்பது தான் வெற்றிக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பாகவும் இருக்கிறதுனால பொறுமையாக இருந்து இந்த மாதத்தை நல்லா உங்களுடைய நல்லா யூஸ் பண்ணி நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய நல்ல தெளிவும் நல்ல உறவுகளில் மேன்மையும் நல்ல பெனிஃபிட்ஸும் கான்டாக்ட் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கிறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கன்னிராசிக்காரர்களுக்கு.